நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமே சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு இதை வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். உன்னுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றக்கூடியவர் உன்னுடைய அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர், மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர். ஆபிரகாமுக்கு அவருடைய மனைவியாகிய சாராளால் கொடுக்கப்பட்ட அடிமை பெண்ணாகிய சாராள் வனாந்தரத்திலே தவித்தாள். ஆபிரகாம் கொடுத்த சில அப்பங்களும் ஒரு துருத்தி தண்ணீரும் தீர்ந்து போனது. பிள்ளை தாகத்தால் அழுதான். ஒரு தாய் எப்படி அழுதிருப்பார்? எவ்வளவு துக்கம், எவ்வளவு துக்கம். தன்னுடைய வீட்டிலிருந்து துரத்தப்பட்ட போது எவ்வளவு துக்கம், எவ்வளவு துக்கம். வெறும் ரெண்டு சில அப்பம் மாத்திரம்தான் கொடுத்து அனுப்பினான். ஒரு கணவனுடைய உள்ளத்தில் கூட ஒரு ஈவு இரக்கமில்லையே என்கிற துக்கம், குடிக்க தண்ணீர் இல்லாத துக்கம். ஆனால் ஆண்டவர் அவருடைய கண்ணீரை பார்த்து வெறுமனாய் கடந்து செல்கிறவர் அல்ல. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அழும்போது அந்த துக்கத்தை அவர் தாங்கிக் கொள்ளவே மாட்டார். உங்களுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றும்படி அவர் வைராக்கியமுள்ளவராய் இருக்கிறார். சிலர் என்னை புண்பட பேசினதினாலே உள்ளம் உடைந்து நேர கத்தீட்ரல் சர்ச் அங்கதான் அடிக்கடி போய் ஜெபிப்பேன். யாருமில்லாத வேளைகளில் அந்த ஆல்டரில் என்னுடைய இருதயத்தை ஊற்றுவதுண்டு. ஆண்டவர் மெல்லிய சத்தத்தில் என்னோடு பேசினார். நீ அழாதே, நீ அழாதே, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு துளி கண்ணீரும் நீ யாருக்காக புண்பட்டு அழுகிறாயோ அவர்களுக்கு சாபமாய் மாறிவிடும். உன்னுடைய கண்ணீரை என்னால் தாங்க முடியல. இந்த வார்த்தையை நான் மறக்கவில்லை. அதுக்கு பிறகு யாரையாவது புண்பட பேசினாலும் ஒரு நாள் நான் அழுவதில்லை. அவர்கள் ஆசீர்வதி ஆண்டவரே சொல்லிவிட்டு போய்விடுவதில்லை. ஆகார் சத்தமிட்டு அழுத உடனே உடனேயே ஒரு நீரூற்றை ஆண்டவர் தோன்ற பண்ணினார். அவருடைய கண்கள் ஒரு நீரூற்றை கண்டது. அந்த நீரூற்று ஆவியானவரால் வருகிற ஒரு சந்தோஷத்துக்கு அடையாளம். அந்த நீரூற்று அவருடைய மகனுடைய தாகத்தை தீர்க்கிற ஒரு அடையாளம்.
வனாந்தரத்திலே நீரூற்றுகளை பார்ப்பது மிக கடினம். ஒரு பெரிய மலை, அதற்கு பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்குகளிலே நீரூற்று எழும்புவது இயற்கை. ஆனால் தண்ணீர் உண்டாவதற்கு எந்த இடமே இல்லாத, மழையே பெய்யாத ஒரு வனாந்தரத்தில் நீரூற்றை பொங்கி வர பண்ணுவது ஆண்டவருடைய பெரிய அற்புதம். அந்த அற்புதத்தை செய்கிற ஆண்டவரைத்தான் உங்களுடைய தெய்வமாய் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆறுதல் செய்கிறது மட்டுமல்ல, ஒரு ஆசீர்வாத நீரூற்றை உங்களுக்கு காண்பிப்பார். நீங்களே ஒரு நீரூற்றாய் மாறுவீர்கள். நீங்களே அநேகம் பேருக்கு ஆறுதல் செய்கிறவர்களாய் மாறுவீர்கள். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணுவார். இரண்டாவதாக உங்களுடைய சிறையிருப்பை நீக்கி அரசாளும்படி செய்வார். அநேகருக்கு பலவிதமான சிறைகள். சிலர் சாத்தானால் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சில பைத்தியக்காரர்களை பார்க்கும்போது அவருடைய எண்ணங்களை பிசாசு திருப்பி மழுக்கி புத்தி சுயாதீனமற்றவர்களாய் வைத்திருக்கிறார். சிலருக்கு சில பாவ பழக்க வழக்கங்கள் ஒரு சிறையிருப்பாய் இருக்கிறது. ஐயோ, என்னுடைய இச்சைகளுக்குள் நான் ஒரு சிறையாய் இருக்கிறேன், பரிசுத்தமாய் வாழ நினைக்கிறேன், ஜெபிக்க நினைக்கிறேன், ஏதோ ஒரு சிறை இருப்பு, ஏதோ ஒரு சிறை இருப்பு. வேதத்தை பார்க்கும்போது யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட்டதை குறித்து சங்கீதம் நூற்றி ஐந்து பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவனுடைய பிராணன் இரும்பிலே அடைப்பட்டிருந்தது. ஆண்டவர் அவனை குறித்து ஒரு நோக்கம் கொண்டிருந்தாலும் அவன் சிறைச்சாலைக்குள்ளாய் போக வேண்டியது இருந்தது. அந்த சிறையிருப்பு எவ்வளவு கடினமானது, அந்த சிறையிருப்பு எவ்வளவு கடினமானது. இளம் பிராயத்திலே நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. அதனாலே விடுதலையாக்கப்பட்ட போது அந்த சிறையிருப்பிலே தன்னுடைய நன்மைக்கு ஏதுவாகவே மாறினது என்பதை உணர்வார். சிலர் சில இளம் பிராயத்திலே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடும், ஆனால் அதை உங்களுக்கு நன்மையாய் மாற்றுகிற ஆண்டவர் உண்டு. எல்லா பாதையிலும் உங்களை பழக்க வைத்து மற்றவருடைய துயரங்களை பார்க்கும்படி போது நீங்கள் மனதுருகுகிறவர்களாய் விளங்கும்படி, துயரத்தில் அகப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்களாய் மாறும்படி அந்த பாதைகளை ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிக்கிறவர். நீங்கள் வியாதியிலே பட்ட கஷ்டத்தை உணரும் போதுதான் வியாதியில் உள்ள மக்களுக்காக மனந்துருகி ஜெபிக்க ஆரம்பிப்பீர்கள். அருமையான தேவனுடைய இருப்பு, தேவனுடைய பிள்ளைகளே, சிறையிருப்பிலே அவ்வளவு பாடுபட்டார், அவ்வளவு பாடுபட்டார். வேதம் என்ன சொல்லுகிறது? பிரசங்கி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், சிறைச்சாலையிலிருந்து அரசாளுவதற்கு புறப்பட்டு போகிறவர்கள் உண்டு. யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தவுடனே அவனை யாரும் கைதி என்றோ சிறைச்சாலை இருந்தவனோ சொல்லவே இல்லை. நேராக பார்வோனுடைய அரண்மனையில் அவன் உயர்த்தப்பட்டான். எகிப்துக்கு அதிபதியாய் மாற்றினான். யார் யார் அநியாயமாய் அவனை குற்றம் சாட்டி சிறையிலே தள்ளினார்களோ அந்த போத்திப்பார், அந்த போத்திப்பாருடைய மனைவி யோசேப்பின் கையிலே தானியம் வாங்கி புசிக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஆண்டவர் உண்டாக்கினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ எந்த சிறையிருப்பின் வழியாக இன்றைக்கு நீ சென்று கொண்டிருந்தாலும் உன்னை அரசாளும்படி கர்த்தர் உயர்த்துகிறார். ஒரு ராஜரீக அபிஷேகத்தை உன்மேல் ஊற்றுகிறார் என்பதை மறந்து போகாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த தாவீது தகப்பனால் அலட்சியம் செய்யப்பட்டாரோ, எந்த தாவீது தன்னுடைய சொந்த ரட்ச சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டார்களோ, அவர்களுக்கு எல்லாருக்கும் முன்பாக வேதம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக தேவரீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார்கள். உங்களை பகைத்தவர்கள் உயர்ந்து போவதில்லை. உங்களை எல்லா சத்துருக்களுக்கு மேலாக, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா இன ஜன பந்துக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்தி எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். ஆமே. சிறையிருப்பை மாற்றுகிற ஆண்டவர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். அவன் தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபித்த போது, யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, தன்னுடைய சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் யோசேப்பின் சிறையிருப்பை நீக்கினார். எந்த சிறையிருப்புக்குள்ளே, எந்த காரிருளுக்குள்ளே இனி முன்னேறவே முடியாது, சுதந்திரமே இருக்காது என்ற நிலைமையிலிருந்து கர்த்தர் அந்த சிறை கம்பிகளை முறித்து உன்னை வெளியே கொண்டு வந்து அரசாளும்படி செய்வார். ஆமே. அவர் சகலவற்றையும் மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவர். காலங்களையும் நேரங்களையும் மாற்றுகிறவர். மூன்றாவதாக மாராவின் கசப்பை.
மதுரமாய் மாற்றுகிறவர். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை தாண்டி வந்த பிறகு மூன்று நாட்கள் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்களாம். சூர் என்ற சொல்லப்படுகிற அந்த வனாந்தரத்தில் நடந்து வந்த போது தண்ணீர் தண்ணீர் தண்ணீர், மூன்று நாட்கள் தண்ணீர் இல்லை. கண்ணெல்லாம் வறண்டு ஒட்டி போய்விட்டது. வாயெல்லாம் மேல் நாக்கோடு ஒட்டி போய்விட்டது. முகம் கரிந்து போயிருக்கிறது. எங்கே தண்ணீர் கிடைக்கும்? கடைசியில தூரத்தில் பார்த்தார்கள். அங்கே கிட்டே போய் அதை பருகலாம் என்று நினைத்தால் சொல்ல முடியாத கசப்பு, சொல்ல முடியாத கசப்பு. மோசே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார், இந்த மாராவின் கசப்பை எங்களால் பருக முடியல, ஏதாயிலும் செய்யும் ஆண்டவர். ஆண்டவர் என்ன செய்தார்? அங்கே நின்ற அறியப்படாத மரமாய் நின்ற ஒரு மரத்தை காண்பித்தார். மோசே கிட்டே போய் அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரிலே போட்டார். மோசேக்கு தெரியாது அது கல்வாரி மரம் என்பது. மோசேக்கு தெரியாது மரமாய் நின்று கொண்டிருக்கிறவர் ஈசாவின் அடித்துளி அடி அடிமரத்திலிருந்து துளித்த வேறான இயேசு கிறிஸ்து. அவருக்கு தெரியாது எல்லா கசப்பையும் தான் உறிஞ்சி கசப்பான காடியை சிலுவையில் இயேசு கொடுக்கும் போது தன்னிடத்திலிருந்த மதுரத்தை கொடுத்து விட்டு கசப்பை ருசி பார்த்த இயேசு என்று அவருக்கு தெரியாது. இந்த மரத்தை வெட்டி கொண்டு வந்து போட்ட போது மாராவின் தண்ணீர் உள்ள அவ்வளவு கசப்பையும் அவ்வளவு கசப்பையும் அந்த மரம் உரிந்தது. தண்ணீர் உள்ள மதுரத்தெல்லாம் கொடுத்தது. சகோதரனே சகோதரியே, எந்த கசப்பினால, எந்த கசப்பான உறவு, கசப்பான பேச்சு வார்த்தைகள், வாழ்க்கையே கசந்து போன ஒரு நிலைமையிலும் கூட இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில கொண்டு வருவாயானால் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், எல்லா கசப்பையும் மதுரமாய் மாற்றக்கூடியவர் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கசப்பு இருக்கலாம். சிலருக்கு வியாதி ஒரு கசப்பாய் இருக்கலாம். சிலருக்கு கணவன் மனைவி உறவிலே ஒரு கசப்பு உண்டாய் இருக்கலாம். இந்த கசப்பு தாங்க முடியாதா இருக்கிறது. மற்றவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் பிள்ளைகளோடு கணவனோடு சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஒரு சந்தோஷம் இல்லை, நான் நடைப்பணமாய் வாழ்கிறேன். எந்த கசப்பாய் இருந்தாலும் உங்களுக்காக சகல கசப்புகளையும் ருசி பார்த்தவர் ஒருவர் உண்டென்றால் ஒரு இயேசு கிறிஸ்து.
உலக வாழ்க்கையில் உள்ள அந்த கசப்புக்கு அடையாளம் தான் சிலுவையில தொங்குகிற நேரம் கசப்பான காடியை ஒரு கோலிலே குத்தி கடற்காளானிலே தோய்த்து அந்த கசப்பை அவருக்கு நேராய் நீட்டினார். அவர் அந்த கசப்பை ருசி பார்த்தார். உன்னுடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு கசப்பையும் அவர் ருசி பார்த்திருக்கிறபடியாலே, நீ நடக்க வேண்டிய பாதையில அவர் உனக்கு முன்பாக நடந்திருக்கிறபடியாலே கர்த்தர் அந்த கசப்பை, அந்த மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றி தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெத்லகேமை விட்டு மோவாபிய தேசத்துக்கு போன நகோமி, நிறைய கசப்பு, நிறைய இழப்பு, இளம் விதவை, மருமக்கள் மார். அவள் அவள் துக்கத்தோடு திரும்பி வந்த போது எல்லாரும் நகோமி அல்லவா, நகோமி என்றால் மனமகிழ்ச்சி என்ற அர்த்தம். அவள் சொன்னாள், என்ன நகோமின்னு கூப்பிடாதுங்க, என்ன மாறாள்ன்னு கூப்பிடுங்க. சர்வ வல்லவர் என் வாழ்க்கையில மிகுந்த கசப்பை உண்டாக்கி விட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் அந்த நகோமியின் கசப்பு நீடிக்கவில்லை. அந்த ரூத்துக்கு மறுபடியும் திருமணமாக ஆண்டவர் கிருபை செய்தார். தாவீதை பெற்று தருகிற ஓபேத்தை அவள் பெற்றாள். போவாசுக்கு மனைவியானாள். அந்த கசப்பெல்லாம் மாறினது. உன்னுடைய வாழ்க்கை இந்த கசப்போடு முடிந்துவிடப் போவதில்லை. கர்த்தர் உனக்கு மகிழ்ச்சி நாட்களை தந்திருக்கிறார். சங்கீதம் தொண்ணூறு பதினாலு சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தி வேதனைப்படுத்தி இந்த நாட்களுக்கு தக்கதாக எங்களை திரும்பவும் மகிழ்ச்சி ஆக்கும். நாங்கள் உம்மிலே மகிழ்ந்து களி கூர்ந்திருக்கும்படி எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரா? ஒரு மகிழ்ச்சியான நாட்களை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நான்காவதாக ஆண்டவர் மாற்றுகிற காரியம் என்ன? காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நம்முடைய குடும்பத்திலே மாற்றுகிற ஒரு காரியம். இதுவரை பல சாபங்கள் உங்களுடைய உங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கலாம். சில சாபங்கள் உங்களுடைய முற்பிதாக்கள் காலம் தொட்டு, சில வியாதிகள் தலைமுறை தலைமுறையாய் கடந்து வந்து உங்களை வாதித்திருந்திருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில என்ன சாபம் வந்ததோ, என்னுடைய முற்பிதாக்கள் எப்படி எப்படி வாழ்ந்தார்களோ தெரியவில்லையே, அந்த பலனை நான் அனுபவிக்கிறேனே. சாபம் என்கிற வார்த்தை ஒரு பயங்கர பொல்லாத ஒரு வார்த்தை. வேதத்துல இருநூற்றி எழுபத்தி ஐந்து முறை சாபம் என்கிற வார்த்தை வருகிறது. ஒரு முற்பிதாவின் அக்கிரமத்தை நான் கண்டும் காணாமல் விடாமல் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று யாத்திராகமம் இருபது நாலு ஐந்துல நம்ம வாசிக்கிறோம். சில சாபங்கள் மூன்று நாலு தலைமுறை கடந்து வருகிறதா.
ஆனால் இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய குடும்பத்துக்குள் வருவீர்கள் என்றால் பழைய விக்கிரக ஆராதனையின் குடும்பத்தில் உள்ள சாபங்கள் மாறி கிறிஸ்து ஒரு நீதிமான், அவர் நிமித்தம் ஆயிரம் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய குடும்பத்துக்கு வந்து பழைய குடும்பம் அல்லப்பா, எனக்கு ஒரு புதிய குடும்பம், இயேசுதான் என் தகப்பன், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு தான் எங்களுடைய முற்பிதாக்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியம்தான் இனி என்னுடைய நண்பர்களாய் இருப்பார்கள். கர்த்தருடைய குடும்பத்துக்கு வரும்போது உபாகமம் இருபத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை, அதை குறித்து கொள்ளுங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினார். நெகேமியா பதிமூன்று ரெண்டுல கூட அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றின கர்த்தர். கலாத்தியர் மூணு பதிமூணு சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாய், நமக்காக சாபமாய் நியாயப்பிரமாணத்தின் எல்லா சாபங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார். இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு மூன்றாம் வசனம், இனி ஒரு சாபமும் வராது. உன்னுடைய உள்ளத்தின் சிங்காசனத்திலே, உன்னுடைய குடும்பத்தின் மத்தியிலே இந்த சாபத்தை முறித்து போட்ட கர்த்தர் வீற்றிருக்கிறார். இனி ஒரு சாபமும் வராது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற ஆண்டவர். ஐந்தாவதாக கடைசியாக சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் என் இருளை வெளிச்சமாய் மாற பண்ணுவீர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வீட்டில என்ன இருளின் வல்லமை இருந்தாலும், உன்னுடைய வீட்டில என்ன அந்தகாரத்தின் கிரியைகள் இருந்தாலும், ஏதோ ஒரு அருவருப்பான கிரியைக்குள்ளே உங்களுடைய குடும்பத்தார் சிக்கி இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், என் மகனே, உன்னை நான் வெளிச்சமாய் வைத்திருக்கிறேன். உலகத்துக்கு நான் சூரியனை போல வெளிச்சம் கொடுத்தால் என்னுடைய வெளிச்சத்தை வாங்கி ஒரு நட்சத்திரமாய் ஒரு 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 சந்திரனாய் பிரகாசிப்பதற்கு உன்னை ஒரு வெளிச்சமாய் வைத்திருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தின் மத்தியிலே உன்னை நான் எனக்கென்று தெரிந்து கொண்டேன். ஒரு வீட்டுக்கு வெளிச்சம் கொடுக்க எப்படி ஒரு விளக்கு இருக்கிறதோ, அந்த விளக்கை கொளுத்தி மரக்காலினால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் ஏற்றி வைக்கும்போது முழு குடும்பத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
உன்னை உன்னுடைய உறவினர் மத்தியில உன்னை உயர்த்தி ஆண்டவர் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா இருளின் வல்லமையும் அந்தகாரத்தின் வல்லமையும் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியான பிசாசின் வல்லமையும் முறியடித்து உன்னுடைய குடும்பத்தை ஒரு வெளிச்சத்துக்குள்ளே, ஒரு பிரகாசத்துக்குள்ளே, ஒரு மகிமைக்குள்ளே கொண்டு வரும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். உன்னுடைய எல்லா இருளும் வெளிச்சமாய் மாற கடவுது. நம்ம எல்லாரும் ஒரு பாட்டை பாடுறது உண்டு. பாவ இருள் என்னில் வந்து தேவனவர். என்ன இருளா, என்ன இருளா, என்ன இருள்? இதுக்கு பேரு பாவ இருள். பாவத்துக்கு பின்னால சாத்தான் இருக்கிறான். அவன் தான் அந்தகாரத்தின் லோகாதிபதி. அவன் தான் இருளுக்கு கடவுள். அந்த பாவ இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது, பாவ பழக்க வழக்கங்கள் நம்மை மேற்கொள்ளும் போது, சில இச்சைகள் விட முடியாதபடி திரும்ப திரும்ப நம்மை பாவத்திலே தள்ளும் போது, மீண்டும் பாடுவோம்.
கையில் தேவனவர் தீபமா ஜி ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பார் உயிருள்ள நாள் வரை. அல்லேலூயா ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான். ஜி கொடுங்க. ஜி அவங்க கார்டு ஃபாலோ பண்ணாத நீ.
ரொம்ப அழகா பாடுறீங்க, என்னை விட நல்லா பாடுறீங்க. ஆனால் தான் நான் கையை கட்டி உங்க பாட்டை கேட்கணும் ஆவலா உட்காந்துட்டேன். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர் நம்முடைய மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். என்ன மாறுதல் உங்களுடைய வாழ்க்கையில தேவையோ, உங்களுக்குள்ள என்ன மாறுதல், உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன மாறுதல் தேவையோ, இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு நீங்கள்